இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே ஹீரோயினோட ஹஸ்பண்ட் தான் காமிக்கிறாங்க. அவர் மிலிட்டரியில இருந்து இப்ப ரிட்டையர்ட் ஆகி வந்துட்டாரு. சொந்த ஊர்லயே செட்டில் ஆகலாம்னு சொல்லி. ஹீரோயினை பத்தி சொல்லணும்னா இவங்க ஒரு ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது போக இந்த குடும்பத்துல அத்தனை பொறுப்புகளையும் இவங்க தான் இப்ப பாத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஒரு ஸ்கூல்ல ஒரு போலீஸ் ஆபீசர் வராரு. என்னன்னு பார்த்தா அங்க இருக்க ஒரு பொடியனை கூட்டிட்டு போய் அவங்க கிட்ட ஏதோ ஒரு கேள்வி கேட்கறாரு. என்ன விஷயம்னு பார்த்தா இவன் ஏதோ ஒரு எயிட்டீன் பிளஸ் படத்தை அவன் மொபைல்ல இருந்து சில பேருக்கு இவன் ஷேர் பண்ணிருக்கான். அது எப்படி உனக்கு கிடைச்சதுன்னு கேட்டா என்னோட அப்பாவோட மொபைல்ல அந்த படம் இருந்துச்சு, அதை வச்சுதான் நான் மத்தவங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறேங்கிற மாதிரி சொல்ல. இந்த காலத்து பசங்க கெட்டு போறதுக்கு காரணம் அவங்கள பெத்தவங்க தான், கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இருக்கிறாங்கிற மாதிரி இந்த டீச்சர் கிட்ட ஹீரோயின் கிட்ட அவரு சொல்லிட்டு போறாரு. ஹீரோயினா அவங்க ஸ்கூல்ல ஒர்க் முடிஞ்சதும் அவங்களோட பொண்ணை கூட்டிட்டு வீட்டுக்கு போறாங்க. அங்க ஒரு மியூசிக் கிளாஸ் ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. ஹீரோயினுக்கும் அவரோட பொண்ணுக்கும் ஒருத்தர் பாட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த சமயம் பார்த்து ஹீரோயினோட ஹஸ்பண்ட் கரெக்டா வேலை முடிஞ்சு இங்க வராரு. அவர் மிலிட்டரியில இருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டனால இங்க பேங்க்ல ஒரு செக்யூரிட்டியா வேலைக்கு சேர்ந்துட்டாப்ல. புருஷன் வந்ததை பார்த்ததுமே இந்த மியூசிக் டீச்சர் ஹீரோயின் மீதி நாளைக்கு பாத்துக்கலாங்கிற மாதிரி சொல்ல அந்த ஆள் அங்க இருந்து கிளம்புறான். என்ன விஷயம்னு பார்த்தா ஹீரோயினோட புருஷனுக்கு சந்தேக புத்தி ஜாஸ்தி. எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம் தான். பொண்டாட்டியே என்ன பண்ணாலுமே ஒரு வேளை அப்படி இருக்குமோ ஒரு வேளை இப்படி இருக்குமோங்கிற அளவுக்கு அதிகமான சந்தேக புத்தியில ஒரு மனநோயாளி தான் ஹீரோயினோட புருஷன். அது போக இவருக்கு தன்னோட பொண்டாட்டி இப்ப இவ்வளவு மதிக்கிறது இல்ல, நம்ம ஒழுங்கா சம்பாதிக்கிறது இல்லைங்கனால இப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லி கொஞ்சம் வெக்ஸ் ஆயிட்டாரு. அதனால சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இவருக்கு ஓயாம தும்மல் வந்துட்டு இருக்கு. ஹீரோயின் வேகமா அந்த கிச்சனுக்கு வந்து அந்த இடத்துல உள்ள பூவும் என்னமோ வச்சிருப்பாங்க. அதை எடுத்துட்டு போய் வேற இடத்துல எடுத்து வைக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா இந்த ஆளுக்கு அது அலர்ஜி. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொருள் அலர்ஜி இருக்கும்ல, அந்த மாதிரி இவருக்கு அந்த முல்லை பூனா பிடிக்காது போல. இவரோட கல்யாணத்துல கூட ஹீரோயின் அந்த பூ வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தனால இவருக்கு தும்மல் வந்துட்டே இருந்திருக்கு. அதை கூட பிளாஷ்பேக்ல காமிக்கிறேன். வீட்டுலதான் நமக்கு பொழுது போறது ஏன்னு சொல்லி அவரோட ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போய் ஜாலியா சரக்கு போட்டு என்ஜாய் பண்ணி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு மனுஷன். அடுத்த நாள் ஹீரோயினோட ஹஸ்பண்ட் அவர் ஃப்ரெண்டை பார்த்து இந்த மாதிரி ஒருத்தவங்களோட வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணும், அவங்க யார் கூட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு இந்த விஷயம் எல்லாம் எனக்கு தெரியுங்கிற மாதிரி சொல்ல அந்த நம்பர் கொடுத்தாதான் நம்மளால அதை ட்ரேஸ் பண்ண முடியும், சும்மா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் பண்ண முடியாதுங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு போக எப்படியாவது இந்த பொண்டாட்டி கிட்ட மயக்கி அவரோட நம்பரை வாங்கணும்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. அது போக ஹீரோயின் ஒர்க் பண்ற அந்த ஸ்கூல்ல ஒரு ஆளு அங்க இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு அவேர்னஸ் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. என்னன்னு பார்த்தா நம்ம யூஸ் பண்ற இணையதளம் வந்து ஒரு சைடு பாசிட்டிவா இருந்தாலும் கூட அதுக்கு பின்னால ஏகப்பட்ட பின்னணியான மர்மமான விஷயங்களா இருக்கு. அதுல மிகப்பெரிய ஆபத்துகளும் இருக்கு. நீங்க கவனமா யூஸ் பண்ணணும். சோசியல் மீடியாங்கிறது டபுள் சைட் ஸ்வாட் அப்படிங்கிற மாதிரிலாம் அங்க இருக்கிற குழந்தைங்களுக்கு அவர் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. கூடவே அந்த டீச்சர்ஸ்க்கும் தான். ஹீரோயினோட ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ற அந்த பேங்க்ல ஒரு போலீஸ் ஆபீசர் வராரு. நீங்க அந்த டீச்சர் அம்மா புருஷன் தானே, உங்களை பத்தி அவங்க நிறைய சொல்லியிருக்காங்க, ஏதோ ஒரு பிரச்சனைனாலும் நம்ம கிட்ட தயங்காம சொல்லுங்க சார்னு சொல்லிட்டு அவர் அங்க இருந்து போயிடுறாரு. ஹீரோயினோட ஹஸ்பண்ட் சொல்லவே தேவையில்ல, ஏன்னா இவனுக்கு சந்தேக புத்தி சாதாரணமாவே ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். இப்ப இவர் வேற இப்படி பேசிட்டு போனதுனால பொண்டாட்டி ஏதோ தப்பு பண்றாங்கிற மாதிரி இவர் நினைக்கிறார். அடுத்த நாள் ஹீரோயின் கூட கொஞ்சம் ரொமான்ஸா இருக்கலாம்னு சொல்லி பக்கத்துல வராரு. அவரோட தலையில அந்த பூ வச்சிருக்க அப்செட் ஆகி அங்கிருந்து போயிடுறாரு. சரி இந்த பூவோட தான் நமக்குள்ள கேட்டா இருக்குன்னு சொல்லி ஹீரோயின் அந்த பூவை தூக்கி வீசிட்டு புருஷனோட ரூமுக்கு போறாங்க. அந்த ஆளு சரக்கு போட்டு மட்டையாயிட்டார். அடுத்த நாள் ஹீரோயினோட ஹஸ்பண்ட் வேலைக்கு போகும்போது ஒருத்தங்க லிஃப்ட் கேக்குறாங்க. அந்த போலீஸ் ஆபீசர் உங்களோட ஒய்ஃப் கிட்ட பேசிட்டு இருந்ததை நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இந்த ஆளுக்கு சந்தேகம் இன்னும் அளவுக்கு அதிகமா மாறிடுச்சு, சாரி கூடிடுச்சு. அன்னைக்கு என்ன பண்றாருன்னா ஹீரோயினோட மொபைலை பாக்குறதுக்காக எவ்வளவு முயற்சி பண்றாரு, இவரால பார்க்க முடியல. இந்த பக்கம் ஹீரோயினுக்கு பிரின்சிபல் போன் பண்ணி அவங்க ஸ்கூல்ல நடக்கிற ஏதோ ஃபங்க்ஷனுக்காக ஏதோ ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க ஹீரோயினுக்கு. அவங்களும் ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு புருஷன் கிட்ட வந்து ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா அவரோட ஃப்ரெண்டோட அப்பா யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க, நீங்க போலியான்னு கேட்டா அவன் என்ன கூப்பிடாம எனக்கு போக விருப்பம் இல்லைங்கிற மாதிரி சொல்ல, சரி நம்ம புருஷனுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுங்கிறக்காக ஹீரோயின் அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க போனா அவன் அப்பன் செத்த துக்கத்தை கூட பெருசா எடுத்துக்காம ஜாலியா உட்காந்து சரக்கு போட்டுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பாக்குற ஹீரோயின் வீட்டுக்கு வந்து உன்னோட ஃப்ரெண்டு உன்ன மாதிரியே கேவலமானவனா தான் இருக்கான், எவன் செத்தாலும் எவன் பொழைச்சாலும் அவளை இல்லாம குடிச்சு கூத்தடிச்சிட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்ல, ஹீரோயினோட ஹஸ்பண்டும் அவன் ஃப்ரெண்டுக்கு போன் பண்ணி என்ன இங்க வீட்டுல தனியா விட்டுட்டு நீங்க மட்டும் சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறது கேவலமா தெரியலங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அடுத்த நாள் ஹீரோயினோட பொண்ணு ஏதோ ஒரு டிராமாக்கு அவங்க செலக்ட் ஆயிட்டாங்க. இதை பத்தி ஹஸ்பண்ட் கிட்ட சொல்ல அவரும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதுக்கு அடுத்த நாள் அவரோட பொண்ணை கூட்டிட்டு அந்த டிராமாக்காக வேற ஒரு ஊருக்கு இவர் போயிட்டு இருக்காரு. அந்த சமயம் ஹீரோயினுக்கு அந்த மியூசிக் சொல்லி கொடுக்கறதுக்காக அந்த பாட்டு வாத்தியார் அங்க வராரு. அவரை பார்த்ததுமே பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தி புருஷன் வீட்டை விட்டு வெளியே போக போறான், அதுக்கப்புறம் இவ என்ன மியூசிக் கத்துக்க போறா அப்படின்னு கொஞ்சம் ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா. இந்த பக்கம் பார்த்தா ஹீரோயினோட ஹஸ்பண்டும் அவங்க பொண்ணும் வர வேண்டிய அந்த ஸ்கூலுக்கு வந்துட்டாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க, அதை ஸ்டே பண்ணிருக்காரு. அந்த சமயம் அந்த போலீஸ் ஆபீசர் போன் பண்றாரு. பக்கத்துல ஏதோ ஒரு பேங்க் ஓபன் பண்ண போறதா, அங்க பேசாம நீங்க வேலைக்கு சேர்ந்துருங்க, அது ஒரு நல்ல ஐடியாவா இருக்குங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே இவருக்கு பொண்டாட்டி மேல சந்தேகம் வேற அதிகம். இதுல இவர் இப்படி பேசுறதுனால அவர் கொஞ்சம் அதிகாரத்துல இருக்கனால அவரை நம்மளால எதுவும் பண்ண முடியாது. சார் நீங்க பேசுறது ஒண்ணுமே கேட்கல, எனக்கு சிக்னலே கிடைக்கலன்னு சொல்லி இவர் போனை கட் பண்ணிடுறாரு. அடுத்து தன் பொண்டாட்டிக்கு போன் பண்ணி நீ ரொம்ப பிஸியா இருக்க, இப்ப வர வர நீ எனக்கு கண்டுக்கிறதே இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காரு. ஹீரோயின் செமையா அப்செட் ஆயிடுறாங்க. அது போக இவங்க ஒரு வீடியோ ஒண்ணு எடிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ அந்த ஸ்கிரீனுக்கு மேல ஏதோ ஒரு சைட் ஒன்று ஓபன் ஆகுது. அதை க்ளோஸ் பண்ண ட்ரை பண்றாங்க, அவனால முடியல. அது ஒரு எயிட்டீன் பிளஸ் சைட்டுங்கனால இவங்க நினைச்சு பயப்படுறாங்க. சரி தன்னோட பொண்ணு கிட்ட அந்த சந்தேகத்தை கேட்கலன்னா அவ சின்ன பொண்ணு, அவ வீடியோ கால் வாங்க, அது என்னன்னு நான் பாக்குறேங்கிற மாதிரி சொல்ல சரி நாமளே இதை க்ளோஸ் பண்ணலாம்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. அப்ப முடியல. அது போக நீங்க ஒரு தப்பான சைட்டுக்குள்ள போனதுனால உங்களோட அந்த சிஸ்டம் வந்து பிளாக் பண்ணப்பட்டிருக்கு, கூடவே ஒரு முப்பதாயிரம் பணம் கட்டணுங்கிற மாதிரிலாம் போட்டிருக்க. ஹீரோயின் ரொம்ப பயப்படுறாங்க. அடுத்து இவங்களுக்கு என்ன பண்றேன்னே தெரியும். அடுத்த நாள் இவங்களை ஒரு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. ஹீரோயின் இந்த பக்கம் சடனா கண்முழிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா இது கனவு. எப்படி அது இந்த சிஸ்டம் பிரச்சனை சரி பண்ணுங்கிறதுக்காக அவங்க ஸ்கூல்ல ஒருத்தன் அவேர்னஸ் ப்ரோக்ராம் மாதிரி நடத்திருப்பான்ல, அவனுக்கு அவங்க போன் பண்றாங்க. இந்த மாதிரி என்னோட சிஸ்டம்ஸ்ல ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, ஒரு எயிட்டீன் பிளஸ் சைட் வந்து பிளாக் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி நான் இன்னைக்கு வெளியூர்ல இருக்கேன், நான் நாளைக்கு வந்து பாக்குறேங்கிற மாதிரி அவன் சொல்றான். ஹீரோயின் என்ன சொல்றாங்க, நாளைக்கு என்னோட ஹஸ்பண்ட் வந்துருவாரு, கண்டிப்பா உங்களால திரும்ப வந்து பார்க்க முடியாது, பேசாம இன்னைக்கே வந்து சரி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் சரி இப்பவே கிளம்பி வரேன்னு சொல்லி ஹீரோயின் கிட்ட சொல்றான். இந்த பக்கம் பார்த்தா ஹீரோயினோட ஹஸ்பண்டும் தன்னோட பொண்ணை இங்க விட்டுட்டு அவரோட ஃப்ரெண்டை பாக்குறதுக்காக இங்க திரும்பவும் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்காரு. அந்த கம்ப்யூட்டரை சரி பண்றதுக்காக வந்தவன் ரொம்ப நனைஞ்சிருக்கனால இங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும், ஏதாவது ரூம் இருக்கான்னு கேட்டா ஹீரோயின் ஒரு இடத்த காமிக்கிறாங்க. அங்க போய் அவன் ரூம் இது சாரி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கான். அடுத்து அந்த சிஸ்டம் முன்னால வந்து உட்கார்ந்துட்டு இருக்கவன், நீங்க பண்ணது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, இது ஏதோ சாதாரண பிரச்சனை தான், இது ஈஸியா சரி பண்ணிடலாங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்களே தான் நினைச்சிருக்கீங்க, பேசாம நீங்களும் போய் உங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னு சொல்ல ஹீரோயினா அந்த ரூம்ல வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கும்போது அதை இங்க அந்த சிஸ்டம்ல அவன் பாத்துக்கிட்டு இருக்கான். எப்படான்னு பார்த்தா அங்க மொபைல் இருக்குல்ல, அந்த மொபைலை ஆன் பண்ணி வச்சுட்டு வந்திருக்காங்க. அது மூலியமா இங்க அவனுக்கு ஹீரோயினை பார்த்து வளைஞ்சிட்டு இருக்கான். இவன் ரொம்ப மோசமான ஆள் மாதிரி தெரியுது. இவங்க இங்க வந்ததும் நான் உங்களை மாதிரி ஒரு டீச்சர் தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், அது நடக்காம போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அவன் நடந்துக்கிற விதமே சரியில்லை. ஹீரோயினை அவன் பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்கிறான். அது போக நான் என்ன சொல்றேனோ அதெல்லாம் நீங்க பண்ணணும், இல்லைன்னு சொன்னா இங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் கூப்பிட்டு நீங்க தான் என்ன தப்பான வேலை பண்றதுக்காக வீட்டுக்கு கூப்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி அவமானப்படுத்திடுவாங்கிற மாதிரி ஹீரோயின் கிட்ட அவன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த சமயம் பார்த்து ஹீரோயினோட ஹஸ்பண்டும் கரெக்டா வீட்டுக்கு வராரு. ஆனா நம்ம ஃப்ரண்ட் வெளியில போக வேணாம், கொல்ல பக்கமா போலாம்னு சொல்லி அந்த பக்கம் நடந்து வந்துட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள நான் பாட்டு சத்தெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கு. என்னன்னு எட்டி பார்த்தா இவன் ஒருத்தன் பேசிட்டு இருக்கறத அவர் பாக்குறாரு. ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, என்ன பார்த்தா உனக்கு என்ன மாதிரி தெரியுது, எனக்கு ஒரு அழகான குடும்பம் இருக்கு, அது போக எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, நீ சொல்றதெல்லாம் கேட்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, என்னோட ஹஸ்பண்டுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுதுன்னா அவனை சும்மாவே விட மாட்டாருங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்படிப்பட்ட ஒரு பொண்டாட்டியை நம்ம தப்பா நினைச்சிட்டுமே சொல்லி புருஷங்காரன் வருத்தப்படுறான். கதவை தட்டி உள்ளுக்குள்ள போனதும் அவன் என்ன சொல்றான்னா, ஹீரோயினை பத்தியே தப்பா சொல்ல பாக்குறான். ஆனா இவர் தான் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வெளியே இருந்து பாத்துட்டாருல. அங்க இருக்க ஒரு துப்பாக்கி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரியான ஒரு பதவியில இருந்துட்டு இப்படி பண்றதுக்கு கேவலமா இல்லையாங்கிற மாதிரிலாம் அவனை பேசிட்டு இருக்காரு. அது போக போலீஸுக்கு போன் பண்ணி இவனை பத்தி சொல்ல சொல்றாங்க. இப்படியே கொஞ்ச நாட்கள் கடந்த பிறகு ஹீரோயினோட பொண்ணு சிஸ்டம்ல உட்காந்து ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. அப்போ ஹீரோயின் என்ன சொல்றாங்க, இன்டர்நெட்டுங்கிறது நம்ம தேவைதானே தவிர அதை சும்மா அளவுக்கு அதிகமா யூஸ் பண்ணக்கூடாது, அது போக அதுக்கு நம்ம அடிக்டும் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்களை கண்டிச்சு ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தா ஹஸ்பண்ட் கிட்ட இப்போ நான் எல்லாத்துக்கிட்டையும் பேசும்போது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் தோணுதான்னு கேட்டா, இல்ல நான் திருந்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இந்த ஒரு எண்டிங்கோட அந்த படம் முடியும்.